channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஈஸியான sweet தான் செய்ய போகிறோம். வாங்க, அது என்ன sweet, எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் விட்டுட்டு அதில் ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு. அதோட கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸ் எடுத்திருக்கேன், அதுவும் ஒரு 10 எடுத்திருக்கேன். அதையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போது நம்ம அதே நெய்யிலே வந்து 3 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்க போகிறோம். நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். அது வாசனை வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறது இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போது அதுக்கு தேவையான சுகர் சேர்த்துக்கலாம். 2 கப் அளவுக்கு நான் வந்து எந்த கப்பில் எடுத்தேனோ ரவை அதே கப்பில் 2 கப் அளவுக்கு சர்க்கரையும் அதோட 3 ஏலக்காயும் வாசனைக்காக சேர்த்துருக்கேன். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சாச்சு. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா ஒரு ஷைனிங்காக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது நம்ம நல்லா வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, ரவை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வறுக்கணும். அது நல்லா வாசனை வரும் வறுந்துடுச்சுன்னா. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது அது கூடவே நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் திராட்சையையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது 1 கப் அளவுக்கு காய்ச்சின பால் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன், அதையும் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது வந்து ஒரு பதத்துக்கு வந்ததுமே அது வந்து ஒரு சூப்பராக வந்து நமக்கு வந்து ஒட்டாமல், கடாயில் ஒட்டாமல் நமக்கு வந்து சூப்பராக வந்துடும். இப்போது நம்ம ரெடி ஆயிடுச்சு நமக்கு இந்த sweet. வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம வந்து மாற்றிக்கலாம். இதுக்கு வந்து பாத்திரத்தில் மாற்றுறதுக்கு எந்த ஒரு ஆயிலும் அப்ளை பண்ண வேணாம். நம்ம வந்து அப்படியே வந்து மாற்றிக்கலாம். இதில் பால் வந்து ஆட் பண்ணியிருக்கனால ரொம்பவும் ஸ்வீட்டாக ஹார்டாக இல்லாத சாஃப்ட்லியாக இருக்கும். இப்போது நம்ம பிடிச்ச மாதிரி பெருசாகவோ சின்னதாகவோ நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம வந்து ஆற விட்டுட்டு தான் வந்து பிடிக்கணும்னு இல்லை. இது வந்து ஒரு மிதமான சூட்டில் வந்து பிடிச்சோம்னா தான் வரும். ஏன்னா இது வந்து ஆற விட்டுட்டோம்னா வந்து நமக்கு வந்து கல் மாதிரி ஆகிடும். நம்மளால் வந்து உருண்டை ஷேப் கொண்டு வர முடியாது. நம்ம கொஞ்சமாக ஒரு இளம் சூட்டில் நம்ம உருண்டை பிடிக்கிற சைஸுக்கு வந்து நம்ம வந்து பிடிச்சிட்டோம்னா அது கரெக்டான பதத்தில் இருக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இது போல் வந்து இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணினோம்னா அது அப்படியே கையோட ஒட்டாமலும் அது வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி ஈஸியான முறையில் ravaladdu சூப்பராக செஞ்சிட்டோம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இதே போல் உங்களுக்கு வீடியோ வந்து நமக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நிறைய போட போகிறோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.